அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது மோகனம். அஷ்டகர்மத்தில் ரெண்டாவது விஷயம் மோகனம். அந்த மோகன மையம் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அது பெண் மோகனமாக இருக்கலாம், இல்லை ஆண் மோகனமாக இருக்கலாம், இல்லை மோகினி வசியம் பண்ணலாம், இல்லை அஷ்டகர்ம மோகனம் பண்ணுறதுக்கு இந்த மையை பயன்படுத்தலாம். அனைத்து விதமான மோகனத்துக்கும் இந்த ஒரு மை இருந்தால் போதும். அது எட்டு விதமான மூலிகை. அது என்னென்ன மூலிகைனா, பொன் ஊமத்தை, கஞ்சா வேறு, வெள்ளை ஊமத்தை, குப்பாமேனி, மருள் ஊமத்தை, ஆளும் விழுது, நீல ஊமத்தை, நன்னாரி. இந்த எட்டு விதமான மூலிகைக்கு பௌர்ணமி அன்று காலை பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த மூலிகையை காப்பு கட்டி சாப்பிட செஞ்சு எடுத்துக்கணும். எடுத்துக்கின்னு ஆணி வேர் ஆறாமல் முழு சமணித்து எடுத்துக்கணும். எடுத்துக்கின்னு என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, நிழலில் வந்து உலர்த்தணும். வெயில் படக்கூடாது, நிழலிலே உலர்த்தணும். உலர்த்திட்டு நல்ல ஒரு செவ்வாய்க்கிழமை காலையில் எழுந்து மஞ்சள் கலர் வேஷ்டி கட்டிக்கின்னு, மஞ்சள் கலர் வேஷ்டி எடுத்து செவ்வாய்க்கிழமை மஞ்சள் கலர் வேஷ்டி எடுத்துக்கின்னு கட்டிக்கின்னு எந்த மூலிகையை சட்டியில் போட்டு கருகிக்கணும். சட்டியில் போட்டு கருகிட்டு எல்லாம் கால் வைங்க. சட்டியில் போட்டு கருகிட்டு இந்த சாம்பலை இந்த சாம்பலை எடுத்து கருகின சாம்பலை எடுத்து கல்வத்தில் போட்டு அதன் கூட அரகஜா, கோராஜனம், உணுக்கு, ஜவ்வாது, கஸ்தூரி எல்லாமே சம அளவு மல்லிகை அத்தர் பயன்படுத்தணும். மல்லிகை அத்தர் பயன்படுத்தணும். இதெல்லாம் கலந்து இதன் கூட வந்து நல்லெண்ணெய், மோகனத்துக்கு வந்து நல்லெண்ணெய் பயன்படுத்தணும். மோகனத்துக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி இந்த மையை அரைக்கணும். நான் சொன்ன வாசனை திரவியத்தை கூட நல்லெண்ணெய் ஊற்றி இந்த மையை அரைக்கணும். மையை அரைக்கும் போது சொல்லக்கூடிய மந்திரம் ஓம் வங் வங் மோகைய மோகைய பன்னெண்டாயிரம் ஒரு ஒரு இந்த மந்திரத்தை பன்னெண்டாயிரம் ஒரு சொல்லிக்கின்னு மைய அரைக்கணும். மைய அரைச்சு இந்த மையை வந்து நீங்கள் நெத்தியில் வச்சுட்டு போனால் இந்த உலகமே உங்களுக்கு மோகனமாகும். இந்த மையை வச்சிங்கன்னா மோகினி வசியமாகும், பெண் வசியமாகும், மோகனமாகும். வசியம் இல்லை மோகனம், வசியமும் மோகனம் ஒன்று தான். அதெல்லாம் சொல்கிறேன், மோகனமாகும், எல்லாமே மோகனமாகும். உலகத்தில் அனைத்து ஜீவராசிகளும் கடவுளும் எல்லாமே உங்களுக்கு மோகனமாகும். இந்த மை வந்து சித்தர்கள் சொன்ன முறை. இது வந்து பௌர்ணமி நாளைக்கு தான் காப்பு கட்டி சாமி பண்ணி நீங்கள் எடுக்கணும். அதாவது பௌர்ணமி நாளைக்கு தான் காப்பு கட்டி சாமி பண்ணி இந்த மூலிகை எடுத்து நிழலில் உலர்த்தி செவ்வாய்க்கிழமை தான் இந்த மையை செய்முறை செய்யணும். இது வந்து சித்தர்கள் சொன்ன முறை. இதை வந்து பயன்படுத்தி பாருங்கள். நான் ஒவ்வொரு கிளாஸ்லையும் தெளிவாக உங்களுக்கு சொல்லின்னு இருக்கிறேன். இந்த மூலிகைலாம் எடுத்து காப்பு கட்டி சாமி பண்ணி இந்த மையை அரைச்சி நீங்கள் பயன்படுத்தி பார்த்துட்டு எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள், எப்படி வேலை செய்யுதுன்ட்டு. நன்றி, வணக்கம்.